வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். ஸ்கூல் லீவ் விட்டுருந்ததுனால பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஸ்கூல் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் பிள்ளைங்களை வந்து நான் அழைக்க போகிறேன். அதான் இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க அம்மா வீட்டுக்கு போகலாம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரில் தான் போகிறோம். ஏன்னா இப்போ நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் வர முடியாது, எங்களுக்கு இடம் பத்த மாட்டேங்குது. அதனால கார் எடுத்துகிட்டு போயிட்டு பிள்ளைங்களை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் போகிறோம். நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் தான் போகிறோம். கீரை ஓட்டிருக்காங்க.
போர் ஓடிக்கிட்டு இருக்கு.
இதில் கொஞ்சம் ஆமாம் குருவை நட்டிருக்காங்க. குருவை தானே இப்போ போர் வச்சுருக்கவங்க நட்டிருப்பாங்க. போர் இல்லாதவங்களாம் தண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் நடவு நடக்கும். மன்னார்குடி வந்துட்டோம். இப்போ போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா டீ சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயும் பப்ஸும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
பத்து இல்லை சமோசா.
சமோசா
ஜென்ஸுக்கு தான் ஜென்ஸுக்குன்னா கிளாஸு, லேடிஸுக்குன்னா செட்டு.
செட்டு இப்படி நம்ம வந்து ஆற்றி குடிச்சிக்கலாம். சூடாக இருக்கும்ல, அதனால இப்படி ஆற்றி குடிக்கிறதுக்காக செட்டு
டீ ஒரு நாலு. ஜென்ஸுக்குன்னா கிளாஸு.
கிளாஸு. நீங்களாம் ஆற்றி குடிக்க மாட்டீங்களா?
எங்களுக்கெல்லாம் ஆத்தியே கொடுத்துருவாங்க.
பழம் பூ எல்லாமே வாங்கியாச்சு பாருங்க. இங்கே வந்து சமோசாவும் வாங்கியிருக்கேன்.
பசங்களுக்கு
நான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அதனால அதையும் வாங்கியிருக்கேன் நான். இப்போ நம்ம வந்து நேராக வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
அம்மா ஊர்கிட்ட வந்துட்டோம். இந்த போது பாருங்க நேராக ரோடு, இதுதான் வந்து தங்கச்சி வீட்டுக்கு போகிறது. இந்த பக்கம் ரோடு ஒன்று பிரியுது பாருங்க, இதுதான் வந்து அம்மா ஊருக்கு போகிற ரோடு. இப்போ நாங்கள் நேராக வந்து அம்மா வீட்டுக்கு போகிறோம். போயிட்டு வரும்போது போய் தங்கச்சியை பார்த்துட்டு ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு நேராக இப்போ அம்மா வீட்டுக்கு தான் போகிறோம். ஒரு பக்கம் வந்து நடவு நட்டுருக்காங்க, நல்லா பசுமையாக இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் பசங்க எல்லாம் ஒருத்தரையும் காணும். எல்லாம் வந்து கொல்லையில் தொட்டியில் தண்ணி இருக்குல்ல, அங்கே வந்து எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தராக வந்து எட்டி பார்த்துட்டு ஓடிட்டு இருக்கான். அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் மம்மி வந்து பாருங்க குழம்பு வச்சிட்டு இருக்காங்க, மீன் குழம்பு. மீன் வறுக்கிறதுக்கு மசாலாலாம் தடவி வச்சிருக்கிறாங்க. இது குழம்புக்காமா?
அது குழம்புக்கு மண்டையும் வாலும்.
மீன் தலையும் வாலும் குழம்புக்காம்.
ம்
அங்கே மீன் குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. மீன் வறுக்க போகிறாங்க.
ம நடு துண்டு மட்டும் வறுக்க போகிறேன்.
ஆ பசங்க அங்கே சவுண்டை பாருங்க, எல்லாம் தொட்டியில் வந்து சத்தம் போட்டுக்கிட்டு குளிச்சு குளிச்சிட்டு இருக்காங்க.
ஒரு ஒன்று கடைஞ்சி போய் போய் பறிச்சுக்கிட்டு வந்தேன்.
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்ச மாங்காய், அது வந்து அம்மா மீன் குழம்பு வைக்க அந்த மாங்காய் போய் பறிச்சுட்டு வந்துட்டாங்க பாருங்க.
போன வருஷம் மட்டும் ஒரு ரெண்டு மூணு காய் தான் காய்ச்சிச்சு. இந்த வருஷம் வந்து ஒரு பத்து காய்க்கு மேலே தான் காய்ச்சது.
ஆ
பறிச்சிட்டோம் ஒன்று ரெண்டு இப்படின்னு. இந்த வர்ற பசங்க அப்படியே ஒன்று ஒன்றா பறித்து தின்னுட்டாங்க. ஒன்று கிடஞ்சி இன்னைக்கு போய் மீன் குழம்பு வைக்கிறமேன்ட்டு பறிச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஏன்னா மீன் குழம்பு வச்சாலே மாங்காய் போட்டால் தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
மாங்காய் டேஸ்ட்டு.
எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் இல்லாமல் மீன் குழம்பு வைக்க மாட்டாங்க. அதனால் மீன் வாங்கினோன்னு அம்மா போய் பறிச்சுட்டாங்க. எல்லாரும் குளிச்சாச்சா?
ம்
பாருங்க, தண்ணியில் நல்லா ஆட்டம் போட்டுட்டு இப்போதான் வந்திருக்கிறாங்க நாலு பேரும்.
ம் என்ன சிரிக்கிற?
எல்லாரும் இங்கே நிற்கிறாங்க.
ஆ
அவன் கட்டை மட்டும் பாருங்க எங்கே நிற்கிறான். அவன் வந்து மாமா பிரியை.
ம்
மாமா எங்கத்த மாமா எங்கத்தன்னு மாமாவை தான் கேட்பான். என்னைய கூட கேட்க மாட்டான்.
பேப்பரை வாயில வச்சு கடிக்காத.
ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணாலே மாமா எங்கத்த, ஏன் வரலையாத்த அப்படிதான் கேட்குவான் மாமா. அப்போ
எங்க நொங்கு வச்சிருக்கேன்னு சொன்னியே, நொங்கு இருக்கா இல்லையா? அன்னைக்கு சொன்னியல்ல மாமா நொங்கு இருக்கு வாங்கன்னு சொன்னியல்ல, நொங்கு எங்க?
அண்ணாச்சி.
ஆ
ஏ மாமாவுக்கு நொங்கு வச்சிருக்குன்னு சொன்னில, எங்க நொங்கு?
எங்க நொங்கெல்லாம் எங்க?
நீங்க தான் அப்பயே வந்துருக்கலாம்ல.
அப்பயே வர முடியுமா? நான் தான் சொன்னேன்ல நாளைக்கு வர்றேன் ஐயன்னு சொன்னேன்ல.
நாளைக்கு தான்.
ஆ
நீ மாமாவுக்காக வச்சிருக்கலாம்ல.
எப்போ ஸ்கூல் திறக்கிறாங்க தெரியலையா? நாளைக்கு ஸ்கூல்டா. சரி சரி, அப்பா தான் காலையிலே அழைச்சிட்டு போயிடுவான். நாளைக்கு நேரமாக எழுந்திரிச்சு கிளம்பிரு. பேக்கெல்லாம் எங்கே போட்டு வச்சிருக்க? ஷூவெல்லாம் எங்கே போட்டு வச்சிருக்க?
ஒரு சைடு கிடக்கு, பேக் அங்கிட்டு கிடக்கு கொள்ளையில.
ம்.
யூனிஃபார்ம்லாம் எங்கேயோ கிடக்கும், தட்டி எடு இன்னைக்கு எல்லாத்தையும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
குரங்கு மாதிரி எல்லாம் செவுத்துல ஏறி உட்காந்துருக்கீங்க.
எல்லாம் வானரப்படை.
ஆ?
படுத்து எங்கள் அம்மா வந்து ஏதோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, போய் பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு.
பாவாடை கொடுங்க.
ஆ
போனோம்னா இந்த பெரிய செயினே கொடுத்து போக வேண்டியா இருக்காது. அதுதான்
பாருங்க, அம்மா வந்து செயின் வளையல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க.
இந்தாங்க. ஒன்றா ரெண்டா மூக்குத்தி ஒன்றா ரெண்டான்னு
ஒன்றுதான் எவ்வளவு?
தான். அவங்க வீட்டில் இது இது இருக்கும் போல், என்னம்மா என்னம்மா சட்டையா என்னம்மா, அதான் ஒரு வீட்டில் சொன்னாங்க.
யூடியூப் யூடியூப்
யூடியூப்
ஆ ரைட்டு, யூடியூப்பு.
கரெக்டாக இருக்கா?
ம்.
பாருங்க, அம்மா வந்து செயின் வாங்கிட்டு அடுத்து இந்த மூணு பாவாடையும் வந்து எடுத்திருக்கிறாங்க.
யாருக்கு பாவாடை?
மம்மிக்கு, அம்மாவுக்கு தான். அம்மா எடுப்பாங்க, அப்படியே எனக்கும் கொடுப்பாங்க. இது மாதிரி எடுத்து வச்சிருப்பாங்க. நான் வரப்பு போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா என்கிட்ட மெயினாக கேட்பாங்க, பாவாடை எடுத்து வச்சிருக்காயே எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே வந்தோன்னே வந்து எடுத்துருக்குறாங்க, அது எனக்கும் தான் வரும், அதான் அவங்க கேட்குறாங்க. அங்கே அம்மா வந்து மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் வந்து வரகடுப்பில் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நந்தினி வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்க போகுது. இங்கே பாருங்க, சுத்தம் பண்ணி வச்சிருக்குது பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, நாட்டுக்கோழி வந்து சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ அது வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு இருந்துச்சு. சரி, நான் வந்து வெங்காயம் உரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன். சின்ன வெங்காயம் உரிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். பெரிய வெங்காயம்னா நம்ம டக்கு டக்குன்னு உரிச்சிடலாம். சின்ன வெங்காயம் உரிக்க தான் கொஞ்சம் லேட் ஆகும். அது நந்தினி உரிச்சிச்சுன்னா அன்றைக்கி உரிச்சதுன்னா நைட்டு தான் குழம்பு வைக்கும். அதனால நானே உரிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உரிச்சிட்டு இருக்கிறேன். தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உரிக்கிறேன், அப்போ தான் கண்ணு எரியாது. நந்தினி வந்து இப்போது நாட்டுக்கோழி குழம்பு வந்து தாளிச்சிட்டு இருக்கு. இது எதுக்கு நந்தினி இந்த வெங்காயம்?
மீன் குழம்புக்கு
பக்கத்துல இருந்து டீ சூடு பண்ணிட்டு இருக்குது.
பண்ணிட்டேன்.
பண்ணியாச்சு, அது கொஞ்சம் குடிக்கலாம்னு.
காலையில ஒரு கோழி தான் நம்ம வீட்டுக்கு.
இந்த நாட்டுக்கோழி வந்து வாங்கிட்டு வந்தாங்களாம், கால் கட்டாம விட்டுட்டு கோழியை விட்டுட்டாங்க. காலையில அந்த கோழியை இந்நேரம் வரைக்கும் விரட்டி விரட்டி பிடிச்சிருக்கிறாங்க. பிடிச்சி ரெண்டு மணி நேரம் ஆச்சா அந்த கோழியை பிடிக்கிறதுக்கு.
ரெண்டு மணி நேரம் கழிச்சு பிடிச்சிருக்கோம்.
பிடிச்சி இப்போதான் வந்து குழம்பு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. இல்லை இந்நேரம் குழம்பே வச்சு முடிச்சிருக்கலாம்.
மாமி அதில் எங்கேயும் சுத்தம் பண்ண சொல்கிறாங்க.
இப்போ வந்து வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் வதக்கிட்டு சுத்தம் பண்ணி வச்சிருந்த நாட்டுக்கோழியும் வந்து போட்டு எண்ணெயிலே வந்து வதங்கிட்டு இருக்கு. அதோட லெக் பீஸை பாருங்க. இது யாருக்கு வரப்போகுதுன்னு தெரியல.
எனக்கு
நாலு டிக்கெட் இருக்கு. பீஸ் ஆனால் ரெண்டு தான் இருக்கு லெக் பீஸு. பார்க்கலாம் பாருங்க. நாட்டுக்கோழி குழம்பு வந்து தாளிச்சு விட்டாச்சு. தாளித்து தண்ணியெல்லாம் வந்து ஊற்றியாச்சு. இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், அப்போ தான் இது வந்து நல்லாயிருக்கும். இன்னும் வந்து மசாலா மட்டும் வந்து போடலை, பாக்கி எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மசாலா வந்து நந்தினி தான் போட போகுது. ஏன்னா நந்தினியின் கைப்பக்குவத்தில் இன்னைக்கு வந்து இந்த நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. அதனால வந்து அளவு இப்போ நந்தினிக்கு தான் தெரியும். அதனால் நந்தினியே வந்து போட்டுரும். பாருங்க, கர்சின் மாம்பழத்தை வந்து எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணியிருக்கான் பாருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட்டாதான் நல்லா இருக்குமா.
பாபாய்
எவ்வளோ அழகா.
ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்காரு.
இப்படிதான் சாப்பிடுவியா? எப்படி சாப்பிடுவேன்?
கட்டை
ஆ
ஏன் ஹரி அங்க இரு சுவானிக்காவை.
இங்க பாருங்க. அங்க பாரு.
அதாவது
ஏய் சுவானிகா,
எங்க பாரு.
சுவானிகா, குட்டி சுவானிகா வராங்க பாருங்க. வாங்க வாங்க வாங்க.
எங்க மாமா யாரு பாப்பா?
என்ன ரொம்ப பவ்யமா வந்துட்டு இருக்காங்க.
எங்க மாமா
எங்க பெரியப்பா போ.
எங்க பெரியப்பா
ம்
யாரு பெரியப்பா? யாரு பெரியப்பா?
எங்க பெரியப்பா? எங்க பெரியப்பா?
எப்போ வந்தீங்க?
உங்க வீட்டு பெரியப்பாவாடா?
எங்க பெரியப்பா போனி?
ஐயோ ஐயோ, வாயப்படுறான். மண்டை தான் இருக்கு
ம் இழைச்சி போயிட்டு ஸ்கூலுக்கு போறீங்களோ இழைச்சி போயிட்டு.
ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாங்க.
ம்
பாருங்க. எல்லாரும் மாம்பழம் சாப்பிடுவாங்கன்னா எங்க பாப்பா வந்து மாம்பழம் கொட்டை சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. எங்க பாப்பாவுக்கு அதுதான் பிடிக்குமா.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
ரவுண்ட் நல்லா இருக்கா?
சொல்லு, நல்லா இருக்கான்னு சொல்லு.
எல்லாரும் மாம்பழம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அங்கே இருக்கும் பாரு, அதை எடுத்து சாப்பிடு.
தம்பிக்கு கொடுங்க.
அதை எடுத்துக்க, அதை அறுத்து கொடு, சைடில் அறுத்து கொடு. இல்லைண்ணா எப்படா இருக்கு மாம்பழம்?
சூப்பரா இருக்கு.
ஆ அங்கே தனியாக போய் நின்று சாப்பிடுது.
சின்னப்பு வந்து ஒரு பீஸ் சாப்பிட்டுட்டு அடுத்த பீஸ் கட் பண்ணி கேட்டுட்டு இருக்கான். ம் கட் பண்ணி தரவா? ம் மீன் குழம்பு வச்சுட்டு அடுத்து மீன் வந்து வறுத்துட்டு இருக்கிறாங்க. தம்பி இப்பதான் வெளில போயிட்டு வரான். என்ன பண்றீங்க எல்லாரும்?
என்ன பண்றீங்க?
கார்ல உட்காந்துருக்கோம்.
கார்ல உட்காந்துருக்கீங்களா?
ஆமா.
ம்
நான் அம்மா நான் சும்மா காரை ஸ்டார்ட் பண்றேன்னு சொன்னா கட்டையும் பாப்பா அழுகுறாங்க.
ம்
ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ம்
அவன் ஸ்டார்ட் பண்ண மாட்டான், சும்மா சாவி இல்லைல்ல.
சாவி இருந்தா வண்டி வரும்.
சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, மீன் வறுவல் மீன் வறுவல் ரெடியாக இருக்கு பாருங்க.
நாட்டுக்கோழி குழம்பு, மீன் வறுவல், எனக்கு லெக் பீஸ் போட்டிருக்காங்க. இங்கே மீன் குழம்பு, மீன் மண்டையோட இருக்கு பாருங்க.
அதுதான் என் ஃபேவரேட்
கலாவோட ஃபேவரேட்டு மீன் குழம்பு.
மீன் மண்டை.
இந்த பாருங்க மாங்காய், மாங்காய் போட்ட மீன் குழம்பு சூப்பராக இருக்குது.
அப்புறம் வறுத்த மீன்.
வறுத்த மீன் எல்லாம் ரெடியாக இருக்குது.
சுட சுட நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து மற்றவங்கெல்லாம் சாப்பிடலை. எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு சாப்பாடு சாப்பிட மாட்டேறாங்க. லேட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அதனால சூடாக இருக்கிறப்பே வந்து நாங்கள் சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்ப போகிறோம். அதனால் வேக வேகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அதனால நாங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம்.
நாட்டுக்கோழி எனக்கு தான் லெக் பீஸ் போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ரெண்டு லெக் பீஸ்ல அப்பாவுக்கு ஒரு லெக் பீஸ்.
ம்
ரெண்டு லெக் பீஸில் வந்து நந்தினி அண்ணனுக்காக ஒன்று கொடுத்துருச்சு.
ஏ அப்பா,
எனக்கு கொடுக்கல, அண்ணனுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க.
குழம்பு, மீன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாமே சூப்பராக இருக்குது.
தாத்தா என்ன பண்ணிட்டு இருக்க?
ஓ, நம்ம போய் சமைக்கணும். நெருப்புகிட்ட உட்காந்து மயக்கமாக இருக்குது. அதுக்காக ஒரு முட்டாய் எடுத்து பிச்சு தின்னுட்டு உட்காந்துருக்கான். சாப்பிடட்டும், அப்பா அம்மா சாப்பிட்றாங்க, சாப்பிட்டோன்னு உட்காந்துருக்குறோம்.
எனக்கு பார்த்தா ஹாட் மிட்டாய்.
ம், ஹாட் மிட்டாய்.
நம்மளோட வளப்பெல்லாம் கட்டி கண்ணில இருந்து படுத்து கிடக்கு. கவலை குட்டி கவலை குட்டி. ஐயா நாங்க வச்சு கொடுங்க ஐயா. ஏய் இப்ப செயின் மாட்டி
இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம், பிள்ளைங்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு. தம்பி பையன் கர்சின் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கூட எங்கள் வீட்டுக்கு வர்றான். சின்னப்பூ வந்து பார்த்தீங்கன்னா அவனும் வரேன்னு சொல்லிட்டு ஒரே அழுகை. ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா விட்டுட்டு இருக்க மாட்டான். திடீர்னு நைட்டில் அழுக ஆரம்பிச்சிட்டானா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவனை விடலை, கர்சினை மட்டும் அழைச்சிட்டு தான் வர்றோம்.
இன்னொரு ரீசன் என்னன்னா, அவர் ஏசியில தான் தூங்குவார்.
ஆமாம்,
ஏசியில தான் தூங்கி பழக்கப்பட்டார் சின்ன பிள்ளைலேருந்து. நம்ம வீட்டில் ஏசியெல்லாம் இல்லை, ஃபேனு தான்.
திடீர்னு வந்து ஏசி இங்கே இல்லைன்னா அழுதா சிக்கலாக இருந்தா வீட்டிலே விட்டு வந்தாச்சு.
ஆ அவன் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ஏசிலே படுத்து பழகிட்டான். ஏசி காற்று இல்லாமல் அவன் தூங்கவே மாட்டான். கர்சின் வந்து அப்படி இல்லை, எங்கே வேணாலும் இருந்துக்குவான், எப்படி வேணாலும் தூங்கிக்குவான். அவன் வந்து சின்னதுலேருந்து பழகிட்டான் அப்படி. அதனால தான் பயந்துட்டு நான் வந்து விட்டுட்டு வந்துட்டோம். எல்லாரும் இங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க.
கேமரா எடுக்கிற மாதிரி கேமரா எடுத்து கசினும் எங்க கூட வரான். ஹாய், நம்ம கார்ல உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
ஹாய், நம்ம கார்ல உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஹாய், நம்ம கார்ல உட்காந்துட்டு இருக்கோமா?
இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தங்கச்சி வீட்டுக்கு வரோம். தங்கச்சியை வந்து அப்படியே பார்த்துட்டு ஊருக்கு வந்து கிளம்புறோம். அப்போ எங்கள் தங்கச்சி பொண்ணு தங்கச்சி பொண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் கூட தான் வருது. அதுவும் அறுபத்தூரில் தான் இருந்துச்சு அம்மா வீட்டில். அதையும் வந்து இப்போ எங்கள் கூட ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே தான் வருது. இப்போ என்ன பண்ண போகுதுன்னு தெரில,
ஹலோ
பார்க்கலாம். தங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லா குட்டீஸும் இறங்குறத பாருங்க.
என்ன எல்லாம் கார்ல வரீங்க?
பாப்பா எங்க வந்திருக்கோம்?
சித்தி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து கிளம்ப போறோம்.
பாப்பா இப்ப என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. வாங்க வாங்க
அதான் இவனை கூப்பிடுது, இங்க வாடா விளையாடுவோம், இங்க வாடா விளையாடுவோன்ட்டு.
இங்க வா, விளையாடும்.
இல்ல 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 இல்ல,
போங்க போங்க.
நீ வா, இரு வரேன். நீ வாடா.
வாடா.
அப்படியே கொட்டிடுங்க எல்லாத்தையும்.
ம்
என்ன இது?
விளையாட்டு ஜாமான்
பாப்பா கிளம்பல.
ட்ரெயின் ஒர்க் ஆகுமா என்ன?
பாப்பா
தண்ணி கொண்டு வர்றாங்களா?
கிளம்பு, ட்ரெஸ் எடுங்க போவோம்.
நல்லா குடிச்சிட்டு தான்.
சாப்பிட்டீங்களா இல்லையா?
அதான் ட்ரெயின் ஒர்க் ஆக மாட்டேன்.
பாப்பா ஆ போவோம்.
என்னத்த துண்டு துண்டு வாங்கிட்டு
சரி, நல்லா இருக்கு.
நான் சசி எடுத்துட்டு வந்துருக்கேன்.
இந்தா கொட்டிட்டா. அத்தா சொன்ன மாதிரியே கொட்டிட்டா.
அதான் சொன்னேனே,
பாப்பா இதுல யாரோடது பாப்பா?
எப்பக்கெல்லாம் சொல்லுங்க.
இந்த டோராவின் பயணங்கள் மாதிரியே தான் பேசுறது. சொல்லுங்க, போங்க.
இப்போ நம்ம எங்க போறோம்?
பாத்துங்க.
இப்ப எங்க போறோம்?
வீட்டுக்கு வந்திருக்கோம்.
அடுத்து எங்க போறோம்?
அடுத்து எங்க போறோம்?
எங்க வீட்டுக்கு வந்தோம்.
உங்க வீட்டுக்கு வந்தோம். அடுத்து பெரியம்மா வீட்டுக்கு போறோம்.
ஆத்தாத்துக்கு வந்தோம்.
வந்தோடனே அவங்க பெரியப்பாவே கட்டி பிடிச்சிட்டு எங்க தெரிப்பாடா டேய் எங்க தெரிப்பான்னு கட்டைக்கிட்ட சண்டை போடுது.
ஏன் பழச்சிட்டு வரியா? ஏன்
அடுத்து
வரட்டும். இப்போ நாங்கள் தங்கச்சி வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊருக்கு கிளம்புறோம்.
அப்புறம்
பிள்ளைங்களாம் அழைச்சிட்டு கிளம்பியாச்சு. எங்கள் பாப்பா சின்ன பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா கொல்லை பக்கம் போக சொல்லியாச்சு, ஒரு பாப்பா கூப்பிடுதுன்னு.
நாளை காணும்.
இப்போ எங்கள் பாப்பா வர்றதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பணும், இல்லைன்னா வந்து ஒரே அழுகையாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து கிளம்புறோம்.
டக்கு டக்குன்னு கிளம்ப வேண்டியதான்.
சரி போயிட்டு வரேங்க, பார்த்து பத்திரமா.
ஆ போயிட்டா.
எடுக்கணும்.